Siragadikka Aasai சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம meena ஸ்ருதியை மீட் பண்ணுறதுக்காக ஸ்டுடியோ போயிருந்தாங்க இல்லையா? நம்ம ஸ்ருதி மீனாவை தனியாக அழைச்சிக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. ஏன் ஸ்ருதி வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி meena கேட்கும் பொழுது, நான் எப்படி வருவேன், அத்தனை பேர்த்துக்கு மத்தியில் உங்கள் வீட்டுக்காரரு muthu என் அச்சானை போட்டு எப்படி அடித்தாரு தெரியுமா, நான் எப்படி வருவேன், muthu இருக்கிற வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம meena வந்து பார்த்திங்கன்னா, என் வீட்டுக்காரரு எவ்வளவோ பொறுமையாக இருந்தார் அந்த ஃபங்க்ஷனில், எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க தெரியுமா அந்த ஃபங்க்ஷனில், ஆனால் என் பேச்சை கேட்டு அவர் அமைதியாக தான் இருந்தார். கடைசியாக உங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா என் மேலே திருட்டு பழி போட்டாங்க. திருட்டுப்பழி மோ போட்டப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் பொறுமையாக தான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் உங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே என்னை பற்றி தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. நான் திருடி நான் திருடி கொடுக்குறத குடிச்சிட்டு தான் அவர் இப்படி இருக்கிறாரு, இதுக்கு நீ பிச்சை எடுக்கலாம் அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாமே சொன்னார். அதுக்கப்புறம் தான் என் வீட்டுக்காரர் கோவப்பட்டு உங்கள் அப்பாவை அடித்தார், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா meena பயங்கரமாக அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசியாக நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், உங்கள் அப்பா கிட்ட வேணாலும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு வீட்டுக்கு வா ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம muthu போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரவி கிட்ட போய் பேசுகிறாப்புல. ஸோ ரவியும் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாப்புல, நான் ஸ்ருதி வராமல் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரவியும் சொல்கிறாங்க. அந்த பிள்ளையும் தான் அந்த பொண்ணையும் தாண்டா கூட்டிகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு muthu சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே meena தன்னோட வீட்டில் வந்து நடந்த உண்மையை எல்லாமே அவங்க அம்மா கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சத்யா இருந்துக்கிட்டு பெரிய வெண்ணெய் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாப்புல. அவன் பேசுகிறத கேட்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சில் குத்துணும் போல தான் தோணும் எல்லாருக்கும், அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ கடைசியாக நம்ம ஸ்ருதி வந்து பார்த்திங்கன்னா தன்னோட வீட்டுக்காரரு அதாவது ரவிக்கிட்ட ஃபோன் பண்ணி ரவிக்கிட்ட ஃபோன் பண்ணாமல் ரவியோட ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஃபுட்டை ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.